இறைவனின் சொந்த மக்களே, தலைமுறை தலைமுறையாய் தாயாய் தகப்பனாய் தாங்கி வழிநடத்திய தெய்வத்துக்கு சகல புனிதர்கள் வழியாக எண்ணிலடங்காத நன்றிகளை சமர்ப்பிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த விழா காலம். ஆண்டவரை வீட்டை கட்டவில்லை எனில் கட்டுவோருடைய உழைப்பு வீணானது. ஆண்டவரை நகரை காக்கவில்லை எனில் வாயிற்காவலுடைய விழிப்பும் வீணானது. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று. நம்மை காப்பது நம்முடைய கடவுள் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு உச்சமான ஒரு காலகட்டம் இந்த விழா காலம். இணைச்சட்டம் எட்டாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் கடவுளை அன்பு மக்களே நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் உண்பதற்காக அமர்கின்ற பொழுது, உண்டு நிறைவு பெறுகிற பொழுது ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். இல்லங்களை கட்டி எழுப்பி அதில் குடிபுகுகிற பொழுதுகளிலெல்லாம் ஆண்டவரை மறக்க வேண்டாம். உங்கள் இல்லங்களில் ஆடுகள் மாடுகள் பெருகுகிற பொழுதும், உங்கள் இல்லங்களில் உள்ளதெல்லாம் பெருகுகிற பொழுதும் ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். உங்கள் இல்லத்தில் பொன்னும் வெள்ளியும் பெருகுகிற பொழுதும் ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். ஒருபோதும் செருக்கு கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நம் ஆண்டவர்தான் நம்மை வாழ வைத்து அழகு பார்க்கிறார். அவர்தான் பாலைவன வாழ்க்கையில் தண்ணீர் இல்லை என்று சொன்னாலும் பாலைவனத்திலும் நீர்த்தடாகத்தை தந்து நம்மை வாழ வைக்கிறார். எனவே செருக்கு கொள்ளாமல் நான் வாழ்வது, வளர்வது, உயர்வது, இயங்குவது எல்லாமே ஆண்டவரே உம்மால் தான் என்று ஒருபோதும் நாம் அந்த ஆண்டவருடைய செயலை மறந்துவிடாது வாழ வேண்டும் என்று இணைச்சட்ட நூலாசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார்.
அந்த பின்னணியில் பார்க்கும் பொழுது நாம் எல்லாருமே ஆண்டவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அன்பான இறை மக்களே, இந்த காலகட்டத்திலே நாம் பார்க்கின்றோம் போர்கள், வன்முறைகள், கலவரங்கள், கலகங்கள். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் என்று பல பல மனிதர்கள் கொல்லப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி டிலக்சிட் நோஸ், அவர் நம் மீது அன்பு கூர்ந்தார். ஒன்று யோவான் நான்கு பத்திலே கூறப்படுகின்ற அருமையான அந்த ஆண்டவருடைய அன்பை ரோமையர் எட்டு முப்பத்தி ஏழிலும் சொல்லப்படுகின்ற இந்த வார்த்தையை நம்முடைய திருத்தந்தை நம்முடைய காதுகளுக்கும் நம்முடைய கண்களுக்கும் வாசிப்பதற்கும் கேட்பதற்கும் தந்து இந்த உலகத்தில் இயேசுவின் இருதய அன்பை ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும், சுவைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அந்த இருதய அன்பை பற்றி அருமையான ஒரு திருத்தூது மடலை வெளியிட்டிருக்கிறார்கள். புனித மார்கரெட் மேரி அலக்காக் அவர்களுக்கு இயேசுவின் இருதய ஆண்டவர் காட்சி கொடுத்ததனுடைய முன்னூற்றி ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடுகிற விதத்திலும் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் Russia, Ukraine, Israel, Palestine, Iran என்று போர்கள் நடக்கக்கூடிய இந்த சூழலிலே மனிதன் இதயத்தை மறந்துவிட்டான். இயேசுவின் இதயத்தை அவன் தியானிக்க மறந்துவிட்டான். எனவே இயேசுவின் இதயத்தை தியானிப்பதற்கு இதுதான் ஏற்ற காலம் என்கிற எண்ணத்தில் திருத்தந்தை இந்த ஏட்டை, இந்த மடலை வெளியிடுகிறார். இயேசுடைய இதயம் இது மக்கள் மறந்து போன ஒரு இதயம். என்னுடைய முதல் வாசகம் நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிலே ஒரு வார்த்தை அழகாக சொல்லப்பட்டது. விழிப்பாயிருந்து உங்கள் இதயத்தை காவல் செய்து கொள்ளுங்கள், ஏனென்றால் இந்த இதயம்தான் வாழ்வின் ஊற்று என்று முதல் வாசகத்தில் தெளிவாக வாசிக்கப்பட்டது. வாழ்வின் ஊற்று இதயம்தான். திருத்தந்தை அடிக்கடி சொல்வார், இந்த காலகட்டங்களிலே எந்த ஏடுகள் வெளிவந்தாலும் அதிலே அவர் குறிப்பிட தவறாத ஒன்று இந்த செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவா, இதயத்தின் ஞானமா, எது இந்த உலகிற்கு தேவை என்பதை அவர் அடையாளப்படுத்துகிறார். சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இந்த போர்கள் எல்லாம் நடக்கின்றன அல்லவா, குறிப்பாக இந்த குண்டு மாறி பொழியப்படுகிறதே, இவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள் யாரை எங்கு அடித்தால் யாரை சரி செய்து கொள்ளலாம். எனவே மருத்துவமனைகளிலே நோயாளர்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், இவர்கள் இருக்கிற இடத்திலே நாம் குண்டு மழை பொழிவோம், அப்படியாவது அவர்கள் திருந்துவார்கள் தலைவர்கள் என்று சொல்லி இன்னொரு தலைவன் குண்டெறிகிறான். குழந்தைகள் மரணிக்கிறார்கள், பெண்களெல்லாம் மரணிக்கிறார்கள். ஒரு தாயினுடைய அன்பு கிடைக்காத ஒரு அவல நிலை அங்கு ஏற்படுகிறது. இப்படி தலைவர்கள் நான் பெரியவன் என்று சொல்லி ஆணவத்தோடும் அகந்தையோடும் நீயா நானா பார்த்து கொள்வோம், அவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவு வழியாக நான் கண்டுபிடித்து விடுவேன், எங்கே இவர்கள் பதுங்கி இருக்கிறார்கள், இவர்களை அழித்து விடுவேன் என்று மூளைக்கு வேலை கொடுக்கும் மனிதா, நீ இதயத்தை ஏன் மறந்து விட்டாய் என்று திருத்தந்தை ஆதங்கப்படுகிறார். அந்த பின்னணியில் தான் டிலக்ஸிட் நோஸ், இந்த அவர் என் மீது அன்பு கூர்ந்தார், நம்மை அன்பு செய்தார் என்கிற அந்த வார்த்தையின் அடிப்படையில் இயேசுவின் இதயத்தை ஆணித்தரமாக ஆழமாக நாம் தியானிக்க நம்முடைய திருத்தந்தை அழைப்பு விடுக்கிறார். சகல புனிதர்கள் என்று நாம் பாதுகாவலர்களாய் இங்கு கொண்டாடுகின்றோமே, இந்த புனிதர்கள் தங்கள் மூளையை பயன்படுத்தியவர்கள் அல்ல. இவர்கள் எல்லாருமே இயேசுவின் இதயத்தை கற்றுக்கொண்டவர்கள், அந்த இதயத்தை தாரும் என்று வாங்கி கொண்டவர்கள். இந்த டிலக்ஸிட் நோஸ், இந்த அவர் நம்மீது அன்பு கூர்ந்தார் என்கிற ஏட்டிலே கூட அழகாக புனித மார்கரெட் மேரி அலகாக் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது திருத்தந்தை அழகாய் சொல்கிறார், இயேசுவோடு நடந்த உரையாடல், இயேசுவே நான் ஒன்றே ஒன்று நான் கேட்கிறேன், ஒன்றே ஒன்று நான் கேட்கிறேன், இயேசுவே உம் இதயத்தை எனக்கு தாரும், என் இதயத்தை நீர் எடுத்துக்கொள்ளும்.
புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய வார்த்தையை திருத்தந்தை பதிவிட்டு சொல்கிறார். இயேசுவே, இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நான் ஒன்றே ஒன்றை நான் திருட வேண்டும் என்று சொன்னால் இயேசுவே உம்முடைய இருதயத்தை நான் திருடிக் கொள்வேன். எனக்கு கால் வலியாக இருக்கலாம், கைவலியாக இருக்கலாம், நெஞ்சு வலியாக இருக்கலாம், பல்வலியாக இருக்கலாம், எவ்வளவோ வலிகள் என் உடலில் இருந்தாலும் இயேசுவே உம்முடைய இதயம் எனக்கு சொந்தமாகிவிட்டது என்று சொன்னால் அந்த இதயம் எப்பொழுதுமே பல வலிகளை எனக்கு சொந்தம் கொண்டாட சொல்லாது, மாறாக என் வலிகளை கடந்து பிறருடைய வலிகளை சொந்தமாக்க எனக்கு கற்றுத்தரும் என்று சொல்லி புனித பிரான்சிஸ் சலேசியார் குறிப்பிடுகிறார். அன்பான இறை மக்களே, புனித பொனவந்தர், புனித அகுஸ்தீனார், புனித குழந்தை இயேசுவின் தெரசாள், புனித அவிலா தெரசா, புனித அன்னை தெரசா, இத்தனை புனிதர்களையும் இந்த ஏட்டில் திருத்தந்தை கொண்டு வந்து சொல்லுகிறார். இவர்கள் எல்லாருமே இயேசுவினுடைய இதயத்தை எல்லாருக்கும் பரப்பியவர்களாய் வாழ்ந்தார்கள். இந்த நாளிலே நாம் எடுத்திருக்கிற மைய சிந்தனை கிறிஸ்துவின் மனநிலையில் தோழமை சமூகமாய். தோழமை சமூகம் என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? இங்கே எல்லாரையுமே இயேசுவின் இருதய அன்பால் சொந்தம் கொண்டாடும் அன்பால் அரவணைக்க காத்திருக்கக்கூடிய தோழமை சமூகம். இங்கே நீ கெட்டவன் நான் நல்லவன் என்று அல்ல, நீ வறியவன் நான் பணக்காரன் என்றால் நாம் எல்லாருமே ஒன்று, அனைவரும் உடன் பிறந்தோர். நாம் அனைவருமே உடன் பிறந்தோர். கடவுள் நம் தந்தை, நாம் எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். எனவேதான் திருத்தந்தை ஃப்ரத்தலி துத்தி என்று சொல்லக்கூடிய அனைவரும் உடன் பிறந்தோர் என்று சொல்லக்கூடிய புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வார்த்தையை அடிப்படையாக கொண்ட அருமையான ஒரு திருத்தூது ஊக்க உரை எழுதி நல்ல சமாரியனை ஒரு பாடமாய் தந்து, காயப்பட்டிருக்கிற மனிதரை கடந்து செல்லாதே, நீ திருடர்களைப் போல அடுத்தவரை காயப்படுத்தாதே, மாறாக அந்த நல்ல சமாரியரை போல. நல்ல சமாரியர்களை எப்படி யூதர்கள் பார்த்தார்கள்? சீராக் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இறை வார்த்தைகள் என்ன சொல்கிறது? இந்த சமாரிய மக்கள் இருக்கிறார்களே, இவர்கள் மக்களே அல்ல. அப்படி என்றால் ஒரு மனிதன் என்று கூட அவர்கள் பொருட்படுத்தவில்லை. யாரை? சமாரியர்களை மனிதன் என்று கூட பொருட்படுத்தவில்லை. அந்த சீராக் ஐம்பது இருபத்தி ஆறு சொல்லுகிறது, இந்த சமாரியர்கள் முட்டாள்கள், அறிவற்றவர்கள். எனவே யூதர்கள் அப்படித்தான் பார்த்தார்கள். அதைத்தான் திருத்தந்தையும் இந்த ஏட்டில், இந்த டிலக்ஸிட் நோஸ், இதில் அந்த வார்த்தைகளையும் அவர் பதிவிடுகிறார். ஃப்ரத்தலி துத்தி அனைவரும் உடன் பிறந்த ஒரு ஏட்டிலும் இந்த ஏட்டிலும் அவர் அழகாய் திருத்தந்தை பதிவு செய்கிறார்.
நாங்கள் புனிதமானவர்கள், நாங்கள் தான் கடவுளுடைய நேரடி பார்வையில் இருப்பவர்கள். சமாரியன் அவன் அல்ல. ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? அந்த நல்ல சமாரியனைத்தான் ஒரு முன்மாதிரியாய் காட்டினார். நீதான் கடவுளின் சந்ததியா? நீதான் கடவுளின் பிள்ளை என்று மார்தட்டிக் கொள்ளுகிறாய்? இல்லை, இங்கே யாருமே ஒதுக்கி தள்ளப்படக்கூடாது, யாருமே கண்டுகொள்ளப்படாதவர்கள் இல்ல, மாறா எல்லாருமே கண்டுகொள்ளப்படக்கூடியவர்கள். எனவே இந்த நல்ல சமாரியனை பார், அவன் காயப்பட்டவனை கடந்து போகவில்லை, மாறாக பணிந்தான், குனிந்தான், தன் பயணத்தை நிறுத்தினான், சாவடி பொறுப்பாளரிடம் கொண்டு விட்டு அப்படியே சென்று விட்டானா. இந்த சகோதரன் என் சகோதரன், என் சொந்தம், என் சொந்தம், இவன் யாரோ நான் யாரோ என்று அல்ல, இவன் என் சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடிய சமாரியனை ஆண்டவர் அடையாளப்படுத்துகிறார். நீ யாரையும் புறக்கணிக்காதே. இயேசு அம்மா தாகமாயிருக்கிறது என்று அந்த சமாரிய கிணற்றருகிலே வந்த பொழுது அந்த சமாரிய பெண்மணி என்ன சொன்னார்? நீரா என்னிடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்பது? ஏனென்றால் ஒரு யூதனும் சமாரியனும் ஒன்று போல சந்தோஷமாய் உரையாடியது கிடையாது, உறவாடியது கிடையாது. ஆனால் அந்த அந்த சமாரிய பெண்மணி அவள் மோசமான ஒரு வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும், நீ ஐந்து கணவர்கள் உனக்கு இருந்தால், ஆனால் இப்போது இருப்பவன் கூட உன்னுடைய கணவன் அல்ல என்று தெரிந்தாலும், அந்த பெண்மணியிடம் நீயும் என் சகோதரி, உன்னிடம் நான் வந்து தண்ணீர் குடிப்பது என்பது எனக்கு ஆனந்தமான ஒரு அனுபவம். சக்கேயுடைய வீட்டிலா நீர் உணவுள்ள உணவு உட்கொள்ள செல்கிறீர்? இல்லை, சக்கேயும் என்னுடைய பிள்ளைதான். சக்கேயு என்னுடைய அருகாமையை நீ நேசித்ததால் இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாய். இப்படி எல்லார் மீதும் அன்பை அளவு கடந்து சொன்ன அந்த ஆண்டவர் அவருடைய அந்த பேரன்பை அனுபவித்த புனித பிரான்சிஸ் டி சேல்ஸ், பிரான்சிஸ் சலேசியார் சொல்லுகிறார், கிறிஸ்தவர்கள் என்றால் யார்? அழகான ஒரு வரையறை தருகிறார். கிறிஸ்தவர்கள் என்றால் கல்வாரியின் காதலர்கள், லவர்ஸ் ஆஃப் கால்வரி. பிரான்சிஸ் சலேசியர் அழகாக சொல்றார். ஏன் கல்வாரியின் காதலர்கள் கிறிஸ்தவர்கள்? அந்த கல்வாரியை, அந்த அன்பை அவர்கள் தியானிக்கவில்லை என்று சொன்னால் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த கல்வாரி அன்புதான் பகைவர்களையும் நேசிக்க கற்றுத்தந்தது. முகத்திலே காரி துப்பியவனையும், முள்முடி சூட்டியவர்களையும், கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் அறைந்தவர்களையும் மன்னிக்க கற்றுத்தந்த மலை எந்த மலை? கல்வாரி மலை. எனவே இந்த கல்வாரி மலையை காதலிக்காதவன் நிச்சயமாக ஒரு கிறிஸ்தவனாய் இருக்க முடியாது. அதை ஆணித்தரமாக சொல்கிறார் புனித பிரான்சிஸ் சலேசியார்.
கல்வாரினுடைய அந்த அன்பை ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும். அப்படித்தான் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், புனிதர்களாய் மாறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்திலே திருத்தந்தை சொல்கிறார், பல கிறிஸ்தவர்கள் டீலர்ஸ் ஆஃப் டெத், மரணத்தின் முகவர்களாய் மாறிவிட்டார்கள். மனிதர்களை அடித்துக் கொண்டும் பகைமை வைத்துக் கொண்டும் பழித்துக் கொண்டும் அவர்கள் பேசுகிறார். ரோமையர் பனிரெண்டாம் அதிகாரம் அழகாக கற்றுத்தருகிறது. பழி வாங்குவது என்பது எனக்கு உரியது. மனிதா, நீ எப்படி கையில் எடுத்தாய்? அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்று நீ எப்படி முடிவு செய்தாய்? எப்படி என்றால் தோழமை சமூகம் எப்படி உருவாக முடியும்? முடியாது. எப்படி? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தார்கள்? உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் என்னுடைய உரிமை அல்லவா? ஆண்டவர் சொல்கிறார். யார் தந்தார் அந்த உரிமையை? பிறரை காயப்படுத்த வேண்டும் என்று யார் உனக்கு கற்றுத் தந்தார்? புனிதர்களிடமிருந்து கற்றுக்கொண்டோமா? இல்லை. இயேசு கற்றுத்தந்தது இரண்டே இரண்டு பாடம் தான். ஒன்று, கடவுளை நீ அன்பு செய். இன்னொன்று, உன்னை போல் பிறரையும் நீ நேசி. என்னை கூட நேசி என்று இயேசு சொன்னதே அல்ல. யோசித்து பாருங்க. ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒவ்வொருவரும் என்னை வணங்க வேண்டும். அன்பான இறை சமூகமே, சிந்தித்து பாருங்கள். மனிதன் எல்லாருக்கும் ஒரு ஆசை, எல்லாரும் என்னை கடவுளாக பார்க்க வேண்டும். ஆனால் கடவுளுக்கு என்ன தெரியுமா ஆசை? நான் மனிதனாக வேண்டும், நான் மனிதனாக வேண்டும். எல்லாருக்கும் ஒரு ஆசை, என்னை எல்லாரும் வணங்கணும். ஒரே ஒரு ஆசைதான், நான் மனிதனாக மாட்டுத் தொழுவத்தில் அனாதையாக தலை சாய்ப்பதற்கு கூட இடமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பொருட்களை குவித்து வைக்க வேண்டும் என்பது அல்ல, மாறாக பாவிகள் ஒதுக்கப்பட்ட எல்லாரையும் சம்பாதிக்கத்தான் இந்த உலகிற்கு நான் வந்திருக்கிறேன். எனவே எல்லாரையும் அன்பால் அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாட்சிய வாழ்வு வாழ்ந்தவர்கள் தான் புனிதர்கள். எனவேதான் அவர்கள் இயேசுனுடைய இதயத்தை திருடிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அன்பான இறை மக்களே, கௌதாத்தே தெக்ஸுல்தாத்தே, மகிழ்ந்து களிகூர் என்கிற திருத்தூது ஊக்க உரையிலே எண்ணூற்றி பதினேழிலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இதயமில்லாத மனிதர்கள் பெருகிவிட்டார்கள். எனவேதான் நாம் சில நேரங்களில் சொல்கிறோம், ஓ மனசு என்ன கல்லா? எனவேதான் அடக்க திருப்பலியிலே பாடுகிறோம், கல்லான இதயத்தை எடுத்து விடு, என்னை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு. அடக்க திருச்சடங்கில் எதற்காக? மனிதா, நீ எப்படி வாழ்கிறாய், எப்படி வாழ்கிறாய்? கல்லான இதயத்தோடு பிறரை நீ கல்லை போல உடைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ கனிவான இதயம் கொண்டவனாய் வாழ்வேன். எனவேதான் இயேசுவின் இருதய அன்பை நீ ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும். புனித மார்கரெட் மேரி அலகாக், பௌஸ்தீனா இவர்களுக்கு காட்சி கொடுத்த அந்த காட்சியை திருத்தந்தை பதிவிடும் பொழுது சொல்லுகிறார், ஒரு குழந்தை போல நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை எப்படி ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் நன்றியுள்ளதாய் வாழ்கிறதோ அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் இருதய அன்பு என்பது புனித குழந்தை இயேசுவின் தெரசால் ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது ஒன்பதாவது இறை வார்த்தைகளிலே படிக்கின்றது போல தெளிவாக அவர் சொல்லுகிறார், நான் குழந்தை இயேசுவின் தெரசா. ஏன் குழந்தை இயேசுவின் தெரசா? ஏன் இந்த குழந்தை என்கிற அந்த மனநிலையை நான் எனதாக்கிக் கொள்ளுகிறேன்? அழகாக சொல்கிறார். அந்த ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தை நான் ஆழமாய் நான் வாசிக்கிறேன், தியானிக்கிறேன். குழந்தை இயேசுவின் தெரசம்மாள் சொல்லுகிறார், நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்போடு அணைத்து சுமத்தப்படுவீர்கள், மடி மீது வைத்து தாலாட்டப்படுவீர்கள். ஆண்டவரே, ஒரு தாயா என்னை நீ தாலாட்ட காத்திருக்கிறாய் என்றார். நான் பசியாய் இருக்கும் பொழுது பால் தருவதற்காக மார்போடு என்னை அணைத்து வைத்திருக்கிறாய் என்றார். ஆண்டவரே, நான் கடவுளாக வேண்டுமா? இல்லை, உன் குழந்தையாகத்தான் நான் வாழ இந்த உலகத்தில் ஆசைப்படுகிறேன். எனவே அந்த குழந்தை தரத்தில் தான் புனித மார்கரெட் மேரி அலக்காக்கு நம்முடைய ஆண்டவர் காட்சி கொடுத்த பொழுது சொல்லுகிறார், மார்கரெட், இந்த உலகத்தில் என் மக்கள் என்னை மறந்து போய்விட்டார்கள், மறந்து போய்விட்டார்கள், நன்றியற்றவர்களாய் மாறிவிட்டார்கள். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று மார்கரெட் கேட்கிறார். அதற்கு இயேசு சொல்லுகிறார், என் அன்பு மகளே மார்கரெட், குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடின என்பதை நீ அறிவாயோ? ஆமாண்டவரே, அந்த இரத்தத்தையும் தண்ணீரையும் நான் கொடுத்து இந்த மக்களை வாழ வைத்து அழகு பார்க்கிறேன். ஒரு தாயினுடைய மார்பில் பால் சுரப்பதை போல இந்த இரத்தத்திலும் தண்ணீரிலும் குளிக்க வைத்தேனே, அதை மக்கள் மறந்து விட்டதை நினைத்து நான் வேதனைப்படுகிறேன். எனவே மக்களிடம் என்னுடைய விழா குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் உங்கள் பார்வையில் இருக்கிறதா? இந்த இரத்தமும் தண்ணீரும் தானே உங்களை வாழ வைத்து அழகு பார்த்தது. அதை நினைத்தீர்கள். அப்படி என்றால் நீங்கள் யாரையுமே புறக்கணிக்க மாட்டீர்கள், யாரையுமே காயப்படுத்த மாட்டீர்கள். மாறாக என் இயேசுவின் இதயம் கற்றுத்தரக்கூடிய ஒரே ஒரு பாடம்தான், நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். என் மகனே மகளே, நீ கற்றுக்கொண்டாயா? நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடைய ஆணவம் அகங்காரம். இந்த இரண்டாம் வாசகம் கலாத்தியருக்கு எழுதிய திருமடலில் ஊனியல்பின் இச்சை, தூயாவினுடைய கனிகள், பகைமை, பொறாமை, சண்டை சச்சரவு, இவைகளெல்லாம் ஊனியல்பின் இச்சைகள், ஒரு மனிதரை காயப்படுத்தக்கூடிய இச்சைகள். ஆனால் தூயாவினுடைய கனிகள் என்ன? அன்பு, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்று போய்கொண்டே இருக்கிறது.
அப்படிப்பட்ட கனிவும் தாழ்ச்சியும் நிறைந்த, நான் கடவுளாய் இருந்தாலும் மனிதனான என்னை நீங்கள் சற்று நினைத்து பார்த்தீர்களா? சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்ற அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசை. நம்முடைய திருத்தந்தை மகிழ்ந்து களிகூரு திருத்தூது ஊக்க உரையிலே நூற்றி பதினேழில் சொல்வது போல, எல்லாருக்கும் நான் ஒரு பாடம் படிச்சு கொடுக்கணும். நீ எல்லாருக்கும் பாடம் படிச்சு கொடுக்க வேண்டாம். இயேசுடைய காலடியிலே அமர்ந்து அவர் கனிவும் தாழ்ச்சியும் உள்ளவர் என்பதை நீ கற்றுக்கொண்டால் இந்த ஒரு இந்த சமூகம் கண்டிப்பாக தோழமை சமூகமாய் மாறும். காரணம், இயேசு சொல்வதெல்லாம் யோவான் பதினைந்து பதினைந்திலே பார்க்கிறோம், உங்களை நண்பர்கள் என்றேன், உங்களை தோழர்கள் என்றேன். நண்பர் என்று சொன்னால் நிச்சயமாக காட்டி கொடுக்க மாட்டான். ஒருவன் காட்டி கொடுத்தான் இயேசுவை. அவனுக்கு ஆண்டவர் அவனை பற்றி என்ன சொன்னார்? நீ பிறக்காமல் இருந்திருந்தால் நலமாக இருந்தது. ஏனென்றால் இந்த தோழமை சமூகத்தை காயப்படுத்தி விட்டாய், தோழமை சமூகத்தை காயப்படுத்தி விட்டாய் யூதாஸ் இஸ்காரியோத். அப்படி வாழ்வதற்காக அல்ல, மாறாக அந்த கனிவும் தாழ்ச்சி நிறைந்த இயேசுவின் இதயத்திடமிருந்து படிக்க வேண்டிய பாடமான அந்த அன்பை, அந்த அரவணைப்பை, அந்த பாசத்தை, நேசத்தை எல்லாருக்கும் நாம் கற்றுக் கொடுத்தால் அவருடைய மனநிலையில் வாழ்ந்தோமே என்று சொன்னால் நிச்சயமாக தோழமை சமூகமாக வாழலாம் என்கிற சிந்தனையோடு மாண்புமிக்க திருப்பலியை அர்த்தத்தோடு நாம் நிறைவேற்றுவோம்.